Thala அஜித்தை பொறுத்த வரைக்கும் மாஸ் எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறது மூவி ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் நிரூபிக்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அவரை பாராட்டாதவர்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அஜித்தோட பேசியவர்கள், பழகியவர்கள், அவர் கூட ஒர்க் பண்ணினவங்க அப்படின்னு சொல்லி பலரும் அவரோட குணத்தை மிகவும் வரவேற்பார்கள். அரசியல் பக்கம் சென்ற சினிமா பிரபலங்களுக்கு மாறா நடிப்பு தான் என்னோட தொழில் அப்படின்னு கூறி தன்னோட வேலையை மட்டும் செய்யறவர் தான் நம்ம thala ajith. அண்மையில அவர் அரசியல் பற்றி தன் எண்ணத்தை விரிவாக மிக தெளிவா அறிக்கை மூலமா வெளியிட்டிருந்தாரு. அவரோட முடிவை பலரும் வாழ்த்திட்டு வராங்க. இந்த நிலையில பத்திரிகையாளர் SP Lakshman அரசியல் நேர்மை மற்ற நடிகரையும் விட அஜித் குமாருக்கு மட்டுமே நிறைய உண்டு. அந்த வகையில அவரோட நேர்மை பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமைச்சர் ஜெயக்குமார் நடிகர் அஜித்தோட தைரியம் பாராட்டத்தக்கது. கருணாநிதி விழாவில தைரியமா பேசியவர் அவர். அவரோட நிலைப்பாடு தெளிவா இருக்கு அப்படின்னு அமைச்சர் பேட்டி ஒன்றையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில தலையோட பொங்கல் ரிலீஸ் படமான Viswasam ரசிகர்கள் மத்தியில செம்ம வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குடும்ப ரசிகர்கள் இந்த படத்தை விடாம திருப்பி திருப்பி பார்த்து வர்றாங்க, தலையில தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில விஸ்வாசம் கர்நாடகால 9 கோடி வரை வசூல் செய்திருக்காம். இதன் மூலம் விநியோகஸ்தர்களுக்கு இனி வருவது எல்லாம் லாபம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம தல அஜித்தோட Viswasam மூவி கன்னட மொழியிலையும் டப் செய்யப்பட்டு ரிலீஸ் செய்யப்பட இருக்கு. இந்த மாதிரி மேலும் என்னென்ன மொழிகள்ல எல்லாம் Viswasam ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஜித் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத எங்களோட கமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க.
இது வரைக்கும் நீங்க வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க, கட் அவுட் வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்க, பாலெல்லாம் வந்து பாக்கெட்ல இல்லை, அண்டால ஊத்துறீங்க, வேற லெவல்ல செய்றீங்க.